வணக்க நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 19/2/2024 Dear பார்க்க போகிறோம். Dear பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நிறைய பேர் jackpot கேட்டிருந்தீங்க. jackpot நம்ம இன்றைக்கி வந்துட்டு ஒரு ட்ரையல் வெர்ஷனாக தான் 2 ட்ரா கொண்டு வந்திருக்கோம். அதாவது 11 மணி ட்ராவும் அதே மாதிரி 12 மணி ட்ராவும் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? உங்களுக்கு மேட்ச் ஆனால் தாராளமாக எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம், முயற்சி பண்ணி பாருங்கள். ட்ரையல் வெர்ஷனாக தான் கொடுக்குறோம். நீ போக போக உங்களுக்கு இன்னும் என்ன மாதிரி வருது அப்படிங்கிறத நான் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுப்போம். சும்மா ஒரு ட்ரையல் மாதிரி தான் கொடுக்குறோம், நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். 2 ட்ரா நம்ம கொண்டு வந்திருக்கோம் ஜாக்பாட்டோடது. ஜாக்பாட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஜேகேபியோடது நம்ம கொண்டு வரோம். 11 மணி ட்ராவும் அதே மாதிரி ஜேகேபி வந்து நமக்கு 12 மணி ட்ரா. சரிங்களா? ஜேகேபியை பொறுத்த வரைக்கும் அது மாதிரி நம்ம கொண்டு வரோம். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம Dear பார்த்தலாம். Dear நமக்கு டியரை வந்து 6 மணி ஷோ பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபுல் டிஜிட் கொடுத்தோம். 8 மணிக்கு நம்ம சொதப்பிட்டோம். 6 மணிக்கு நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அது வந்து நமக்கு 8 மணிக்கு நமக்கு 6 மணிக்கு ஒரு சூப்பரான வின்னிங்கு. நம்ம என்ன கொடுத்துருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி ஒரு சூப்பரான மெத்தடில் கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 975ன்னு கொடுத்துருந்தாங்க. 975 அப்படியே நம்ம கொடுத்துருக்கோம் பாருங்கள். 975 சூப்பராக கொடுத்துருக்கோம். ஃபுல் டிஜிட் நமக்கு வந்து Dear வந்து நமக்கு 6 மணி சோட நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா 975 தான் கொடுத்தாங்க. இந்த 975 அப்படியே நம்ம கொடுத்துட்டாங்க பாருங்கள். 975 சூப்பராக கொடுத்தோம், செமையாக கொடுத்துருக்கோம். இதுதான் நமக்கு வரும்னு எதிர்பார்த்து 975 ஃபுல் டிஜிட் கொடுத்துருக்கோம். சரிங்களா? 8 மணிக்கு கூட சொதப்பிடும். 8 மணிக்கு நமக்கு ஒரு நம்பர் தான் வந்துச்சு, 2 நம்பர் வரல. சரிங்களா? அதை சொதப்பிட்டு ஆனால் இருந்தாலும் நமக்கு என்ன நம்பர் வந்து 975ங்கிறது நமக்கு Dear வந்து நமக்கு 6 மணி ஷோ சூப்பராக மேட்ச் ஆயிருந்துச்சு. என்ன மாதிரி நம்பர்கள் அடிச்சிருந்தாங்கன்னா 92, அதே மாதிரி 848 ஃபஸ்ட் ரிசல்ட்டு. செகண்ட் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 47, 957. இது நமக்கு ஃபுல் டிஜிட்டு கொடுத்தோம். இதில் வந்து நமக்கு என்ன கொடுத்தோம்னா 0 கொடுத்தோம், 8ஆம் நம்பர் கொடுத்தோம். 0னா நம்ம 3ஆம் நம்பர் கொடுத்துட்டு அதுக்கு பதிலாக 8ஆம் நம்பருக்கு பதிலாக 3ஆம் நம்பர் கொடுத்தோம். சரிங்களா? அதே மாதிரி 5 809 உனக்கு இதுதான் அடிச்சிருந்தாங்க. இதில் வந்து நம்ம 6 மணி கொடுத்தது நமக்கு ஃபுல் டிஜிட். இது வந்து நமக்கு ஃபுல்லாகவே கொடுத்துட்டோம். 975ங்கிறது நமக்கு அருமையாக கொடுத்தோம். நம்ம அதான் வரும்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா நம்ம எப்பயுமே என்ன தெரியுமா சொல்லணும், ஒரு ட்ரா விட்டு ஒரு ட்ரா கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் எப்பயுமே பர்ஃபெக்டாக வந்துடும். 1 to 1 எப்பயுமே சூப்பராக கொடுப்போம். அது மாறவே மாறாதுமா, எக்காரணத்தை கொண்டு மாறாது. 1 to 1. இந்த 1 to 1 தள்ளி கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி 8 மணி ரிசல்ட்டு. அது எப்போ கொடுக்கணும் அப்படின்னா 6 மணி ரிசல்ட்டு முடிஞ்சதுக்கப்புறம் 8 மணி ரிசல்ட்டு கொடுக்கணும். அப்போ கொடுத்தா இன்னும் சூப்பராக இருக்கும், பக்காவாக இருக்கும். சரிங்களா? அது என்றைக்கோ ஒரு நாளைக்கு தான் நமக்கு 8 மணிக்கு அப்படி மேட்ச் ஆகும். ஆனால் எப்பயுமே வந்து நமக்கு 6 மணி ஷோ நமக்கு டக்கு டக்குன்னு மேட்ச் ஆகும். ஏன்னா நம்ம அப்பயே கொடுக்குறோம், சுட சுட கொடுக்குறோம். 1 மணிக்கு ஆரம்பித்து 1:45 2 மணிக்கெல்லாம் வீடியோ போட்டுருவோம், 1:45க்குள்ளே வீடியோ போட்டுருவோம். அப்போ ஒரு ட்ரா விட்டு ஒரு ட்ரா போடும்போது நமக்கு எஃபெக்டிவான வின்னிங்கு நமக்கு வரும். சரிங்களா? ஓகே, இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு இதில் நமக்கு என்ன மாதிரி நம்பர், டிஆரை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்கணும். அப்போ எனக்கு தெரிஞ்சு டிஆரில் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 0க்கு 6 தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். அதுதான் உங்களுக்கு 0க்கு 6 வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் கூட நீங்கள் எடுத்துங்க. கண்டிப்பாக கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். அப்படி இல்லைன்னா 0. இந்த 2 நம்பருமே கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 6 அல்லது 0 அப்படிங்கிற 2 நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 2ஆம் நம்பர் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன கொடுக்கணும்னா 8க்கு 2 ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆயிரும். அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச 8க்கு 2 நம்பர் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். அதே மாதிரி யாராவது கேஎல் நீங்கள் வேணும், வின்னிங் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம இந்த சேனலுடைய கம்யூனிட்டி டேப்புக்கு போங்க. அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி வந்து ஒரு வித்தியாசமான முறையில் ஒரு அருமையான ஒரு ட்ரிக் வீடியோ ஒன்று மேக் பண்ணி போட்டிருக்கோம். அது ரொம்பவே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு உங்களுக்கு வின்னிங் வேணும் அப்படின்னா நீங்கள் நேராக போங்க, நம்முடைய இந்த கம்யூனிட்டி டேப்பில் இருக்கக்கூடிய சேனலில் போய் நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சூப்பரான வின்னிங் நாளைக்கு கேஎல்ல வேணுங்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். நீங்கள் அதை உடனே ஸ்கிப் பண்ணிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு நேராக அந்த சேனலுடைய கம்யூனிட்டி டேப்புக்கு போங்க. அங்கே வந்தீங்கன்னா ஒரு சேனலோட லிங்க் கொடுத்துருக்கோம், ஒரு வீடியோட லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா அது உங்களுக்கு ரெகுலராக நம்ம வந்து வீடியோ மேப் போடுவோம். ஏன்னா ஆல் போர்டில் 2 நம்பர் அல்லது ஒரு நம்பர் கன்ஃபார்ம் நம்பராக கொடுக்க போகிறோம் அதில். சரிங்களா? இனிமேல் அதில் தான் அப்டேட் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. எனக்கு தெரிஞ்சு 9 நம்பர் இந்த இடத்துல நம்ம எப்படி ரிட்டர்ன் அடிங்க, 8க்கு 9 திரும்ப ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எப்போயுமே 1 to 1 கொடுத்தா சூப்பராக வரும்னு தெரியும் உங்களுக்கு. அது மாதிரி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி 0க்கும் 9 நம்பருக்கு 3ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக அதிகபட்சமாக மேட்ச் ஆக வாய்ப்பாக இருக்குது. அதையே கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அதிகபட்சமாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் ஆல் போர்டு என்ன தாங்க வர நம்பர் வரப்போகுது அப்படின்னா 0க்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஆல் போர்டில் ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 0க்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. அதை கனெக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 2ஆம் நம்பர் இருக்குது, 3ஆம் நம்பர் இருக்குது, 6ஆம் நம்பர் இருக்குது. இதுக்குள்ளேயே உங்களுக்கு வின்னிங் நம்பர் மேட்ச் ஆயிடுச்சு. சின்ன நம்பர் தான் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி நமக்கு ஜாக்பாட்டுடைய நமக்கு இப்போ வந்து 11 மணி ட்ரா. சரிங்களா? 11 மணி ட்ராவுக்கு நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் ஆட போகிறாங்க? இதில் 11 மணி ட்ராவுக்கு நமக்கு என்ன நம்பருங்க முதல்ல கிடச்சிது அதை பார்த்துருவோம். 394 இல்லையா? 394 நேற்று அடிக்கப்பட்ட நம்பர். அடுத்தது வந்து 478. சரிங்களா? இந்த 2 நம்பரையும் கால்குலேட் பண்ணி தான் நம்ம அடுத்த நம்பர் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? சூப்பராக மேட்ச் ஆகும். 3 நம்பர்னால உங்களுக்கு அழகாக மேட்ச் ஆயிரும். சரிங்களா? இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னங்க வருது ரொம்ப ஸ்ட்ராங்காக? 4ஆம் நம்பருக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பரில் 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு ஜாக்பாட்டை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை தாண்டி 9ஆம் நம்பர். ஏன்னா இது இன்னும் கொஞ்சம் ஸ்டடி பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஏன்னா இப்போ வந்து 4ஆம் நம்பர் வரப்போ அதிகபட்சமாக என்ன நம்பர் வருது அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி 3ஆம் நம்பர் வரப்போ அதிகபட்சமாக என்ன நம்பர் வருது. இப்போ தான் நமக்கு 2 நம்பர் தானே கையில் கிடச்சிருக்கு. அதை கனெக்ட் பண்ணி அதை வச்சு ஒவ்வொரு நம்பர் 4 நம்பர் வந்து என்ன வரும், 5ஆம் நம்பர் வந்தால் வரும், என்ன வரும், 0 அதிகமாக வருது ஜாக்பாட்டில் 0 வந்தால் என்ன வரும் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக அது மாதிரி மேட்ச் ஆகலாம் டக்கு டக்குன்னு கொடுத்துருவோம். சரிங்களா? அதே மாதிரி ஜாக்பாட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 1ஆம் நம்பருக்கான சான்ஸ் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா 7க்கு 1ங்கிறது இங்கே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. யாருக்காச்சும் சி போர்டு 6ஆம் நம்பர் வருது அப்படின்னு நீங்கள் எடுத்துங்க. சி போர்டில் 6ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. சி போர்டு யாராவது மேட்ச் ஆகுது 6ஆம் நம்பர் அப்படின்னு எடுங்க. கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி காமிக்குது. 6ஆம் நம்பருக்கான சோர்ஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஜாக்பாட்டு ஒரு 11 மணி ஷோவில் ட்ரை பண்ணி பார்க்குறதுக்கும் பார்க்கலாம். சரிங்க. அதே மாதிரி 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள், ஏன்னா 7க்கு 4ங்கிறது கொஞ்சம் எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராகவும் தெரியுது. அதையும் கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதை பாருங்கள். அதே மாதிரி ஆல் போர்டில் நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர். சரிங்களா? எனக்கு இதில் சி போர்டு கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது, 2ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. ஆல் போர்டு ஏதாவது மேட்ச் பண்ணுறதா இருந்தால் 2 6 1 இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இதில் கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு இதுக்குள்ளே தான் வருது. சும்மா அப்ராக்சிமேட்டாக கொடுக்குறோம். உங்களுக்கு ஏதாவது வருதான்றது பாருங்க. நான் முழுக்க முழுக்க இது ட்ரையல் வருஷனாக தான் கொடுக்குறோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். ஸ்ட்ராங்காக கொடுக்குற மாதிரி தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. சரிங்க. அதே மாதிரி நமக்கு 12 மணி ஷோ, 12 மணி ஷோக்கு என்னங்க நம்பர் கிடச்சதுன்னா 537. அடுத்தது வந்து நமக்கு 322. அதே மாதிரி நமக்கு இந்த ட்ராவில் நமக்கு டபுள்ஸ் வந்தாலும் வரலாம். நீங்கள் 66ங்கிறது வரக்கு வாய்ப்பு இருந்தால் இருக்கலாம் பாருங்கள். ஏன்னா அப்படி தான் காமிக்குது எனக்கு. இது மாதிரி வருதான்னு பாருங்கள். 66 பி போர்டு 6 நம்பர், சி போர்டு 6 நம்பர் யாருக்காச்சும் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அது மாதிரி வந்தால் கூட உங்களுக்கு பிசியில் வந்து 6 வருதான்னு பாருங்கள். 66ன்னு வருதான்னு பாருங்கள். இருந்தால் கூட எடுத்துங்க. சரிங்களா? அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? அதே மாதிரி ஏன்னா டியரை பொறுத்த வரைக்கும் அதிகமாக வந்து ஜாக்பாட்டை பொறுத்த வரைக்கும் ஜேகேபியை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமாக டபுள்ஸ் தான் மேட்ச் ஆகுது. நான் அது வரைக்கும் பார்த்த வரைக்கும் ஒரு 2 மாதம் ரிசல்ட்டு பார்த்து அதிகமாக வந்து இப்படி ஆகுது. அது பிசியில் வந்து நிறைய இந்த மாதிரி டபுள்ஸ் நிறைய வந்து சேஞ்ச் ஆகுது. பார்க்கலாம் அந்த மாதிரி வருதுன்னா. சரிங்க. அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி மேட்ச் வருதுன்னா நமக்கு 12 மணி ஷோ, 12 மணி ஷோ கொஞ்சம் வித்தியாசமான நம்பராக வருதுங்க. ரொம்ப டோட்டல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நம்பராக வருதுங்க. அதனால் நம்ம அதை கால்குலேட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா 1 மணி 12 மணி ஷோ வித்தியாசமாக வந்தால் இது ஒரு அதுக்கு மேலே கொஞ்சம் வித்தியாசமாக வருது. அதையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். சரிங்களா? நோட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக வரும். சரி, ஓகே. இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு ஜேகேபியில் 12 மணி ஷோ எனக்கு என்ன வருது அப்படின்னா 8ஆம் நம்பருக்கான சோர்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ஏன் 8ஆம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன 3, 3க்கு 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி சி போர்டு 2ஆம் நம்பருக்கான சோர்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. 2ஆம் நம்பர் வருது அப்படிங்கிறது பாருங்கள். அதே மாதிரி 9 நம்பருக்கான வாய்ப்புகள் சி போர்டில் இதுவும் ரொம்ப ஸ்ட்ராங். எனக்கு 2ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? சி போர்டு அப்படி தான் வருது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துங்க. ஜேகேபியில் வந்து நமக்கு இது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி 5ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் ஃபஸ்ட்டு பி போர்டில், பி போர்டு மறுபடியும் எனக்கு ஒரு 3ஆம் நம்பர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன் 2ஆம் நம்பர் கொடுக்குறேன்னா திரும்ப 2ஆம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி 2 ட்ரா வந்திருக்கு, 2 டைம் வந்திருக்கு. அதே மாதிரி திரும்ப வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது ரெண்டு டைம் வந்தால் திரும்ப வருது. ஏன்னா இது மொத்தமே 3 நம்பர் தானே இருக்குது. 3 நம்பர் இருக்கும்போது 2 நம்பர் வந்தால் திரும்ப வருது, நம்பர் வருது. நான் பார்த்துட்டேன், நானும் பார்க்குறேன் நிறையா. இப்போ நீங்கள் உங்களுக்காக எடுக்கணுங்கிறக்காக நிறைய ஸ்டடி பண்ணும்போது 2 நம்பர் வந்தாலும் திரும்ப வந்து நமக்கு ஒரு நம்பர் வைக்கிறாங்க. அந்த மாதிரி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கேஎல் மாதிரி தான் இதுலேயும் கொஞ்சம் இந்த 2 நம்பர் சேர்ந்து வரப்போ 3 நம்பர் சேர்ந்து வரப்போ திரும்ப ஒரு நம்பர் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 5ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஜேகேபியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆல் போர்டில் என்னங்க வருது அப்படின்னா எனக்கு நீங்கள் பாருங்கள், ரேண்டமாக இதுக்குள்ளே மேட்ச் ஆகுது. நீங்கள் பாருங்கள், நான் தனியாக பிரித்து கொடுக்க விரும்பலை. ஏன்னா ஒவ்வொரு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இது ரொம்ப ஸ்ட்ராங்காக 2ஆம் நம்பர் இருக்கா இருக்குது. அதே மாதிரி 3ஆம் நம்பர் இருக்குது, 8ஆம் நம்பர் இருக்குது. இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. பார்க்கலாம், இதுக்குள்ளே வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு ட்ரையல் வெர்ஷனாக தான் கொடுத்துருக்கேன் ஜேகேபி. கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்தடுத்து நல்ல ஒரு தனியாக கொடுக்குற மாதிரி தான் கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள்.